அண்ணா என்ன இப்படி வந்துடுங்க.
காலையிலேயே ஆரம்பிக்காதீங்க, கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க.
தம்பி தம்பி அந்த சேர் ஒன்று எடுத்துன்னு ஓடியா ஓடியா எங்க தீர ஓடியா சீக்கிரம்.
சத்தம் போடாதப்பா.
இங்கே வேணாங்க, அங்கே வேணாம், இங்கே வேணாம்.
முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. நவர் நானு நவர்
சேர் மட்டும் பண்ணிட்டு
முன்னாடி வாங்க. உள்ள உள்ள போங்க.
அங்கே வேணாண்ணா, இங்கே இருந்தால் கரெக்டாக, இங்கே இருந்தால் கரெக்டாக இருக்கு.
நான் சிஎஸ்ஐ
பாக்கி மட்டும் அண்ணா அண்ணா கொஞ்சம் இப்படி வந்துருங்கண்ணா. ஒரு நூறு சொல்லு, நூறு சொல்லு, ஒரு நூறு சொல்லு, நூறு சொல்லு. கொஞ்சம் கொஞ்சம் நூறு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். கொஞ்சம் அப்படி நவுந்துருங்க, நவுந்துருங்க.
அவங்க எல்லாத்தையும்
ராஜீவ்குமார்ண்ணா, ராஜீவ்குமார்ண்ணா கொஞ்சம் நூறு ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி
அவங்க மக்கள் மரியாதை இல்லைங்க, தலைவர் மரியாதை இல்லை உங்ககிட்ட.
ஃபோனில் பேசுனீங்க ஆக்சுவலாக எல்லாரும் கூட. அம்மா அப்போ மர்டர் பண்ணிட்டாங்க, தியாக தீபத்தில் வச்சு, மலையில வச்சு மர்டர் பண்ணிட்டாங்க. யாருன்னு எங்களுக்கு தெரியல, கடு இது வரைக்கும் கண்டுபிடிக்கல. ஆமா, அப்போ சின்னதுலேயே அப்பா இல்லாதனால அம்மா மட்டும் இருந்தாங்க. அப்போ அம்மாவும் இறந்துட்டாங்க. அப்புறம் தம்பி தங்கச்சி ரெண்டு பேரும் படிக்க
ஆமாம் சார். ம் இந்த பாப்பாவுக்கும் அப்பா இல்லை, அம்மா இல்லை, தம்பி அண்ணா இருந்தால் அவனும் இறந்துட்டான்.
கொஞ்சம் கீழே இருப்பா போனேன்.
டூ தௌசண்ட் டுவெல்லில் டூ தௌசண்ட் டுவெல்லில் டிசம்பர் ஃபோர்டீன்.
ரொம்ப வறுமை. இதுவே கவர்மெண்ட்டில் விட்ட இடம் தான் அவங்களுக்கு.
ட்ரிங்க்ஸ் அடிப்பாரு. கொஞ்சம் விட்டுட்டு வேற. அப்புறம் அந்த குழந்தை இருக்கும்லன்ட்டு கொஞ்ச நாள் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் நேற்று வேலைக்கு போகிறதால நேற்று அந்த கருணாபுரத்து பசங்களுக்கு தெரியும். அப்புறம் வாங்கிட்டு அவங்க வந்து இந்த குடிச்சிட்டு வயிறு
இங்கே தான் வந்து என்ன ஒரு பாக்கெட் குடிச்சாரா, ரெண்டு பாக்கெட்?
மூணு நாள் குடிச்சிட்டாரு.
ஒரே வேலையா?
இல்ல, அது கவர் மட்டும் வச்சு
உள்ள இருந்துச்சு, உள்ள ரெண்டு
மேபி கேட்டிங்கன்னா கவர் மட்டும்.
போவாரு.
எல்லாம் மிக்சி கிரைண்டர்லாம்
அந்த பாக்கெட் இருக்கா?
கவர்
கவர் அது காமிச்சாரு அவரு.
குடிச்சிட்டே தலைமாட்டில் கிடந்து
குடிச்சிட்டு அப்படியே எடுத்து போட்டு நாலு பாக்கெட்
குடிக்கிறவங்க வந்து போச்சுக்கிறாங்கன்றாங்க. அந்த ஒரு பாக்கெட்
பேர் சொல்லுவாங்க, மூளை கடிச்சு மூளை கடிச்சு
போய் கேட்கறது கோடு வேர்டு
மூளை கடிச்சுன்னு சொல்லி கேட்பாங்க.
பாக்கெட்டை
மூளை கடிச்சு குடிப்பாங்க. மூளை கடிச்சு குடிப்பா, மூளை
சாப்பிட்டு தலைமாட்டிலே கிடந்துருக்கு.
உள்ள உள்ள இருக்கா இன்னும்?
ரெண்டு மூணு கிடந்து
பாதி பேக், ரெண்டு பேக் தூக்கி குப்பையில போட்டோம். ரெண்டு மட்டும் எடுத்து வச்சு. காலி பாக்கெட். இது ரெண்டுமே ஸ்மெல்லு ஸ்மெல்லு
ஸ்மெல் வருது, இதுல இதுல வரல, இதுல வருது, இதுல வரல.
ஸ்மெல்லு வந்துச்சு. இதுல
காஞ்சிச்சு அது.
One fifty or hundred M L வரும். இல்ல இல்ல, ஹண்ட்ரட் எம்எல் தான். Hundred ML.
அப்படியே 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 விடு, அப்படியே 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 அப்படியே. நான் நவுந்தேன்ல, நவுந்தனால
அந்த முப்பது பேர்
முப்பத்தி ரெண்டு பேர் சொல்லிட்டேன். முப்பத்தி ரெண்டு பேர் சாப்பிட்டவங்க யாரும் பயக்க முடியாது சார்.
தண்ணி கொடுப்பா தம்பி, தண்ணி கொடு, தண்ணி கொடு.
டாய்டா எத்தனை போறாங்க? ஆள் வேற ஒரு ஆள் வச்சுக்கோங்க.
ஒரு அலோகேஷன் கவர்மெண்ட் கொடுத்தாங்க.
அண்ணா அண்ணா இந்த பக்கம் இருக்கலாம், கொஞ்சம் நவருங்களேன் கொஞ்சம்.
சொல்லி ஃபாலோ பண்ண
அண்ணா ராஜ்குமார்ண்ணே, ராஜ்குமார்ண்ணே, ஏன் பேர் விட்டு பேர் விட்டு சொல்லணும்னு பார்க்குறீங்க? ஆமாம் ஆமாம், கொஞ்சம் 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 கொஞ்சம்
மீதி எல்லாரையும் இன்னைக்கு வந்து அந்த
கொஞ்சம் நீங்க அப்படி இல்லை இல்லைண்ணா இல்லை வேணாம். வேற பின்னாடி வந்துடு, பின்னாடி வந்துடு தம்பி, பின்னாடி
குழந்தை இல்லை, நீ யாரு கண்ட்ரோல்? நீ மூணு, நீங்கள் மேரிடா?
தம்பி எனக்கு ஒரு பையன் இருக்கு.
உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க?
பையன்
பாப்பா, உன் தங்கச்சி?
சென்னையில்
என் தங்கச்சி இப்போ தான் மேரேஜ் பண்ணி கொடுத்துருக்காங்க.
இப்போ சென்னையில் எங்கே இருக்கீங்க?
சிம்ஸில்
நான் தான் பார்த்துட்டு இருக்கேன் தம்பி.
சிஎஸ்ஐ.
அப்புறம் இனிமே இவங்களையும் திருவள்ளூர்.
நீங்கள் திருவள்ளூர்ல இருக்கீங்க. சரிம்மா இருங்க.
பாப்பா டைலர் தான்.
நீ அங்கே போய்க்கோ, நீ போய்க்கோ. இங்கே இல்லை, ரொம்ப பின்னாடி எங்கன்னா போய்க்கோ, இடைஞ்சல் பண்ணாது.
அந்த கார்டு இருக்குங்களா?
தைரியமா இருங்க. ஆ? நம்ம மக்கள் நம்ம எதிர்த்து அப்படியே ஒரு ஆர்ப்பாட்டம்.
அதெல்லாம் வச்சுன்னு அதெல்லாம் வச்சுன்னு
கவர்மெண்ட் சைடில் கேட்டிருக்கிற அண்ணா கோரிக்கை வச்சுக்கிறாரு.
பேசுவோம் பேசுவோம்.
தலைவரா?
பாப்பா
உடம்பு சரியில்லை, கொஞ்சம் கொடுப்பாங்க முறையெல்லாம் பார்க்கட்டும்.
உட்காந்துயா? அவர் அட்மிட் ஆயிருக்காரா? ஐயோ, எப்போ?
இப்போ டூ டேஸ் முன்னாடி. நான் இங்கே இருக்கிறதுனால போகல.
என்ன இன்ஃபெக்ஷனா?
இது ஆல்ரெடி இருந்ததுல சார் லங் ப்ராப்ளம் கொஞ்சம்.
நீங்கள் எந்த டிவிஷனில்?
அவரோட பர்சனல் ஸ்டாஃப்.
அவர் வீட்டு ரூமுக்கு வரும்போது
வீட்டு பார்க்க
உங்க பேர் என்ன?
புனிதா.
அடிச்சுட்டு போனால் எப்படி வாங்க?
வாங்க, ஏன் பாருங்க, வாங்க, கிட்ட வாங்கப்பா, வாங்க இங்க. கிட்ட வாங்கப்பா.
அப்படியே வை விடுங்க, வை விடுங்க.